நீங்க H D F C பேங்கோட வாடிக்கையாளரா? அப்போ இந்த செய்தியை கட்டாயம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. H D F C bank அவங்களோட U P I சேவையை கொஞ்ச நேரத்துக்கு நிறுத்தி வைக்க போறாங்க. அவங்களோட இன்டர்னல் மெயின்டெனன்ஸ் காரணக்காக தான் இப்படி நிறுத்தி வைக்கிறோம் அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காங்க. என்னென்ன காரணங்களுக்காக இதை நிறுத்தி வைக்கிறாங்க, எந்த டேட்ல எந்த டைம்ல இதை நிறுத்தி வைக்கிறாங்க, வாடிக்கையாளரான நீங்க அந்த டைம்ல உங்களுக்கு ஒரு அவசர தேவை அப்படின்னா எப்படி நீங்க டிரான்சாக்ஷன் பண்ணிக்கலாம் அப்படிங்கறதெல்லாம் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்கலாம். H D F C bank அவங்களோட இன்டர்னல் மெயின்டெனன்ஸ்க்காக கொஞ்ச நேரத்துக்கு இந்த பேங்கோட U P I டிரான்சாக்ஷனை பயன்படுத்த முடியாத மாதிரி பிளாக் பண்ணி வைக்கிறாங்க. என்னைக்கு இது நடக்க போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா ஜூன் எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இதை பிளாக் பண்றாங்க. கரெக்டான டைமிங் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏர்லி மார்னிங் ரெண்டரை மணில இருந்து ஆறரை மணி வரைக்கும் சொல்லியிருக்காங்க. சோ இந்த டைம்ல தான் உங்களோட H D F C அக்கௌண்ட்டை பயன்படுத்தி நீங்க எந்த U P I டிரான்சாக்ஷனோ இல்ல நெட் பேங்கிங்கோ எதுவுமே பண்ண முடியாது. உங்களோட அக்கௌண்ட் ஃப்ரீஸ் ஆன மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எந்தெந்த டிஜிட்டல் டிரான்சாக்ஷன்லாம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு பிளாக் ஆயிருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா நீங்க மொபைல் பேங்கிங்கோ இல்ல நெட் பேங்கிங்கோ பயன்படுத்துறீங்க அப்படின்னா அது கண்டிப்பா பிளாக் ஆயிருக்கும். U P I டிரான்சாக்ஷனும் உங்களால பண்ண முடியாது. அது இல்லாம R T G S, NEFT மாதிரியான டிரான்சாக்ஷனும் பண்ண முடியாது. சோ இது எல்லாமே அந்த டைம்ல பிளாக் ஆகி தான் இருக்கும். இது மட்டும் இல்லாம மெர்ச்சன்ட் பேமெண்ட்ஸ், அதாவது கடைகள் எல்லாம் கியூஆர் கோட்ஸ் வச்சிருப்பாங்க இல்லையா, அந்த கியூஆர் கோடும் இன்வேலிடா தான் இருக்கும் இந்த காலகட்டத்துல மட்டும். சோ நீங்க ஒரு ஷாப் ஓனரா இருக்கீங்க, உங்களோட கியூஆர் கோட் H D F C பேங்கோட லிங்க் ஆயிருக்கிறது தான் அப்படின்னா நம்ம குறிப்பிட்ட அந்த டைம் பீரியட்ல மட்டுமே உங்களோட வாடிக்கையாளர் உங்களுக்கு பணம் அனுப்புனாங்க அப்படின்னா அவங்களால அதை அனுப்ப முடியாது, டிரான்சாக்ஷன் இன்வேலிட் அப்படின்னு தான் வரும். சோ இதுதான் காரணம் அப்படிங்கறத நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க. பேங்க் அக்கவுண்ட் ஃப்ரீஸா இருக்கிற நம்ம சொன்ன அந்த ஜூன் எட்டாம் தேதி அதிகாலை ரெண்டரை மணில இருந்து ஆறரை மணி வரைக்கும் உங்களால பேமெண்ட் அனுப்பவும் முடியாது, ரிசீவ் பண்ணவும் முடியாது. அதுதான் குறிப்பிட்டிருக்காங்க. அப்போ நீங்க ஒரு H D F C வாடிக்கையாளர் இருக்கீங்க, இந்த டைம்ல நீங்க ஏதாவது டிராவல் பண்ணிட்டு இருக்கீங்க, இல்ல ஏர்லி மார்னிங் அப்படிங்கறதுனால நீங்க வாக்கிங் போகும்போதோ இல்ல வேற ஏதாவது ரீசன்னாலயோ உங்களுக்கு ஒரு டிரான்சாக்ஷன் பண்ணணும் அப்படின்னு தோணுச்சுன்னா என்ன பண்ண முடியும்னு கேட்டீங்கன்னா H D F C பேங்கோட பேஸ் ஆப் அப்படிங்கிற ஆப்பை பயன்படுத்தி நீங்க டிரான்சாக்ஷன் பண்ணிக்கலாம் அப்படிங்கறத குறிப்பிட்டிருக்காங்க. அப்படி இல்லைன்னா நீங்க இப்படி ஒரு ஃப்ரீஸ் நடக்க போகுது அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டு கேஷா எடுத்து கையில வச்சுக்கிறது இன்னுமே பெட்டரான ஆப்ஷனா இருக்கும். அதே மாதிரி நீங்க ஒரு ஷாப் ஓனரா இருக்கீங்க அப்படின்னா அந்த H D F C பேங்கோட கியூஆருக்கு பதிலா உங்ககிட்ட வேற ஏதாச்சும் அக்கௌண்ட் இருந்தது அப்படின்னா நீங்க அதன் மூலமா உங்களோட கஸ்டமர்ஸ் கிட்ட இருந்து பணத்தை வாங்கிக்கலாம். நீங்க கஸ்டமரா இருந்தாலும் சரி இல்ல ஷாப் ஓனரா இருந்தாலும் சரி ரெண்டு பேருமே இதுக்கு ப்ரிப்பேர் ஆயிருக்கிறது சரியா இருக்கும். இந்த அக்கௌண்ட் வந்து ஒர்க் ஆகாது அப்படிங்கிற விஷயத்த H D F C bank அவங்களோட வாடிக்கையாளர்களுக்கு இமெயில் மூலமா தெரிவிச்சிருக்காங்க. சோ நீங்க ஒரு H D F C வாடிக்கையாளரா இருந்தீங்க அப்படின்னா உங்களோட இமெயிலை செக் பண்ணி பாருங்க, பேங்க்ல இருந்து அபிஷியலா அனுப்பியிருப்பாங்க. ஆனா உங்களோட ரிலேட்டிவ்ஸோ ஃபேமிலியோ ஃப்ரெண்டோ H D F C பேங்கை பயன்படுத்துறாங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்களுக்கும் இந்த விஷயத்த ஷேர் பண்ணுங்க. நீங்க இந்த ஒரு நாலு மணி நேரத்துக்கு ப்ரீ ப்ரிப்பேர்டா இருந்தீங்க அப்படின்னா இதனால உங்களோட டிரான்சாக்ஷன் பாதிக்கப்படாமலோ இல்ல உங்களுக்கு ஒரு டென்ஷன் ஏற்படாமலோ ஈஸியா தடுக்க முடியும்.
மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல முதலீடு பண்ணுங்க, மாசம் மாசம் எஸ்ஐபி போடுங்க, எஸ்டபிள்யூபில நிறைய ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு எல்லாரும் சொல்றதை கேட்டு குழம்பி போயிருக்கீங்களா? இனிமேல் அந்த கவலையை விடுங்க. பொருளாதாரம் சம்பந்தமான உங்களோட சந்தேகங்கள் எல்லாத்தையும் E T Tamil ஆஃபீஸ்க்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை ஸ்கிரீன்ல தெரியிற இந்த நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க. நாங்க உங்களை நேரடியா தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்லுவோம். உங்க சந்தேகங்களை உங்களுக்கு ஃபேவரட்டான எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்கிற இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.